அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இந்தியா பாகிஸ்தானோட ஒரு சில செய்திகளை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உலக செய்திகள் போகலாம். ஏன்னா வழக்கமாக போடுற காலை பதிவு வந்து Ravikumar Somu சேனலில் போடல, அதனால் இதிலேயே நான் மொத்தமாக கவர் பண்ணிடலான்றதுனால இதில் ஒரு சில டாப்பிக்லாம் மிக முக்கியமான தகவல்கள், இந்தியா என்ன விதமான முடிவுகள் எடுத்திருக்காங்க, ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கிறது, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு, ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நேற்று எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா இஸ்ரேல் மீது, அது இஸ்ரேல் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அவங்க ரஷ்யா உக்ரைனில் என்ன மாதிரியான பிரச்சனை போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் நம்ம போய் இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வாங்க நம்ம கிளம்பலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வந்து விட்டது, இந்தியா பாகிஸ்தான் போர் வருமா வராதா? ஐயா காத்திருந்து காத்திருந்து நான் தூங்கி கொரட்டையே விட்டு விட்டேன் ஐயா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு செய்தியை நான் கொடுக்கலான் இருக்கேன். நேற்று இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசும்போது இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். யாருக்கு குறி? ரகசியம் உடைத்த ராஜ்நாத் சிங். தெகல்காம் பயங்கரவாத தாக்கல் ஈடுபட்டவர்கள் மட்டும் நாங்கள் குறிவைக்கவில்லை, அதன் பின்னணியில் இருப்பவர்களையும் குறிவைத்துள்ளோம். நமது நாட்டின் மீது கொடூர தாக்கல் நடத்தியவர்களுக்கு பதிலடி கொடுப்பதே எனது கடமை. பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் நாட்டு மக்கள் விரும்புவது நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், பின்புலமாக இருக்கிறவர்கள் மீது தாக்கல் நடத்துகிறோம், அதனால் இது எல்லாமே பெரிய பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம், நிச்சயம் தாக்கல் நடத்தும், நீங்கள் 100% நம்பலாம், அது உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் கேட்குறீங்க வேர் எப்போ நீங்கள் கணக்குறீங்க, அவசரப்படாதீங்க, அதற்கான நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். ஒன்று. இரண்டாவது, தீவிரவாதிகளின் இருப்பிடத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல் நபர், இந்த வீடியோ பதிவை பாருங்கள், அவர் பேர் வந்து இம்டியாஸ் மஹரே, 23 வயசு அவருக்கு, உள்ளூரில் இருக்கிற நபர், ஏற்கனவே அவனோட தீவிரவாதி தொடர்பு இருக்கிறாங்கன்ற மாதிரியான பேசப்பட்டிருக்கு, ட்ரோன் காட்சி மூலமாக எடுக்கப்பட்டிருக்கு. திடீர்னு ஏதோ வழிகாட்டுற அதுன்னு சொல்லிட்டு போயிட்டு டம்முன்னு தண்ணியில் குதிச்சிருக்கிறான். ஏதோ தண்ணியோடு சேர்ந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினச்சான் போல், பட்டு நீரில் அப்படியே இறந்து போனதாக சொல்கிறாங்க. பட் அவங்க குடும்பத்தினர் வந்து இல்லை இல்லை காவல்துறை தான் அடித்து தள்ளி விட்டுட்டாங்கன்ற மாதிரி கொஞ்சம் போராட்டம் பண்ணாங்க காஷ்மீரில். பட் இந்த வீடியோ பதிவு வெளியானதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாகிட்டாங்க. பாருங்கள், நல்லா தெளிவாக தெரியுதில்ல, அவரே வராரு, குதிக்கிறதுக்கு முன்னே அது ரெட் மாதிரி ஏதோ போட்டு எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கிறான் போல், அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்க. ஒன்று. இன்னும் ரொம்ப முக்கியமான செய்திங்க, ஜம்மு காஷ்மீர் உள்ள ஜெயில் மீது தாக்கல் நடத்த பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக உளவுத்துறைக்கு எச்சரிக்கை. ஸ்ரீநகர் மத்திய சிறை, ஜம்முவில் உள்ள கோட் பால்வால் சிறையில் தீவிர பாதுகாப்புன்றமா போட்டிருந்தாங்க. இன்னுமா தீவிரவாதிகள் அங்கே ஜம்மு காஷ்மீருக்குள்ளே இருப்பாங்க? இவ்வளோ சல்லடை போட்டு தேடியாச்சு, வீடு விடாமல் ஒவ்வொரு வீடு விடாமல் எல்லா வீட்லேயும் பயங்கரமான ரெய்டு.
இன்றைக்கி காலையில் கூட ஏதோ ஒரு வீட்டில் வெடி மருந்தும் மற்றது இருந்ததாகவும் மொத்தமாக கைப்பற்றினாங்க. இவ்வளோ தேடுதல் வேட்டைக்கு அப்புறமும் அங்கே தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, அச்சுறுத்தல் இருக்கப்படுகிறது, உளவுத்துறை தகவல் அளிக்கப்படுகிறது என்றால் தீவிரவாதிங்க பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். நினச்சி பாருங்களேன், பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் காஷ்மீர் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, பெரிய அளவுக்கான இராணுவத்தை இறக்கியிருக்கிறாங்க. அவ்வளோ தேடுதல் வேட்டை, வீட்டுக்கு வீடு தேடுதல் வேட்டை, கொஞ்சம் கூட அங்கே நகரவே முடியாத அளவுக்கான தேடுதல் வேட்டை. இதையெல்லாம் தாண்டி மறுபடியும் சிறையை தாக்கல் நடத்த திட்டமிடுறாங்கன்னு வருது அப்படின்னா எவ்வளோ பலசாலியாக இருப்பாங்க, என்ன மாதிரி திட்டங்களை தீட்டியிருப்பாங்க அப்படின்னு தான் ஒன்றும் ஒரே குழப்பமாக இருக்குது. இன்னும் அந்த பதற்றம் குறையாம தான் இருக்குது. எங்கே ஜம்மு காஷ்மீர்லாம் சொல்ல முடியும் நம்ம. அதே போல் இந்த செனாப் ரிவர்னுடைய மிக முக்கியமான ஒரு அணை, இந்த வீடியோ பதிவு பாருங்கள். பாக்லிஹார் அப்படின்ற ஒரு நீர்மின் திட்ட அணையிலிருந்து அங்கே நார்மலாக கீழே போகும், பாகிஸ்தானுக்கு போகும். அந்த அடுத்த அணையும் வந்து நிறுத்திட்டாங்க, நேற்று கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. அடுத்து ஜீலம் நதியில் உள்ள கிஷ்கிங்கா அணையும் பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய நீரை வந்து முழுமையாக நிறுத்த போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக இந்த நதி நிறுத்தினதுக்கப்புறம் குறிப்பாக செனாப் ரிவரை திறந்து அதுக்கப்புறம் மற்றொரு அணை இருக்கும். அந்த அணையை நிறுத்தினதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த அணைகள் நிறுத்தப்படுறதுனால பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் பிக் ட்ரபுள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவங்க தொடர்ந்து மிரட்டல் விட்டுட்டு தாங்கிறாங்க. அட்டாக்கு ஹே, உறுதி ஹே, நாங்கள் வந்து கண்டிப்பாக அப்புறம் அணை மீது தாக்கல் நடத்துவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் இன்னொரு செய்தியை கூட பார்த்தேங்க. பாகிஸ்தான் போயிட்டு ரஷ்யா கிட்ட கெஞ்சல், எங்களை விட்டு விடுங்கள், அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வாங்க, நாங்கள் வாருக்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நான் செய்தியை பார்த்தேன். நான் ஆக்சுவலாக எனக்கு அந்த செய்தியில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை. நிஜமாவே பாகிஸ்தான் போய் கெஞ்சிருப்பாங்களா ரஷ்யா கிட்ட? மற்ற நாடுகள், அரபு நாடுகள்லாம் போயிட்டு பாகிஸ்தான் கெஞ்சுகிறது, பதறுகிறது, நடுங்குகிறது அப்படின்லாம் நான் பார்த்தேன். நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இதுக்கப்புறம் அந்த செய்தி உண்மையாக பொய்யா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நீங்கள். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் கடந்த 2-3 நாளாக வந்துட்டு தாங்க இருக்குது. பாகிஸ்தான் கெஞ்சுகிறது, இந்தியா தாக்கல் நடத்த வேண்டாம் என்று கூறுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த இது 2-3 வீடியோ பதிவு. மொதல் வீடியோ பதிவு என்னென்னா, ராவல்கோட் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் அங்கிருந்தால் சதி திட்டம் தீட்டப்பட்டு தாக்கல் நடத்தினாங்க. அந்த இடத்துல பாருங்க, இராணுவ வாகனங்கள் பெரிய அளவுக்கு வகுத்து அப்படியே வரிசையாக வருதா. இன்னொரு பகுதி சாம்ப் அப்படின்ற ஒரு பகுதியில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் பெரிய அளவுக்கு இராணுவ வாகனங்கள் அணிவகுத்து வருதா, அப்படியே மலர் தூவி ஆசீர்வாதம் பண்ணுறாங்களா. இந்த மாதிரி குறைஞ்சது ஒரு நாளைக்கு 30 வீடியோ வருது சர்வசாதாரணமாக. எந்தெந்த ஜியோ லொக்கேஷனில் எங்கெங்கே இராணுவ வாகனங்கள் அணிவகுக்கிறது என்று மிகப்பெரிய அளவுக்கான படைகளை எல்லை பகுதியில் திரட்டி வச்சிருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. இதுவரை நடந்த ஒரு 11 நாளாக, அதாவது சீஸ்பயர் வயலேஷன் சொல்லுவாங்க, எல்லை தாண்டி தாக்கல் நடத்தினதுல மொத ஆள் அவங்க தான். இந்தியா நடத்தலை, இந்தியா எல்லை தாண்டி தாக்கல் நடத்தலை, பாகிஸ்தான் தான் எல்லை தாண்டி நடத்துறாங்க. இந்த போரே விரும்பல, ஐயா எங்களை விட்டு விடுங்கள், எங்கே இந்தியா எங்களை அடிக்க போகிறது என்று கெஞ்சுறவங்க ஏன் எல்லை தாண்டி தாக்கல் நடத்துவாங்க? அப்போ அவங்க தயாராக தான் இருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாமா? அது இல்லாமல் வரக்கூடிய ஆயுதங்கள் அவங்களுடைய இன்னும் பாகிஸ்தானுடைய சேனல்லாம் போய் பார்த்தோம்னா அடடட வேற லெவல். இவ்வளோ ஏன் நேற்று கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, யூடியூப் சேனல்ல இப்போ விளம்பரம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லை அவங்கள பற்றி பெருமையா, ஏய் அட்டாக்கு ஹே முடிச்சிடும் ஹே அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. அவங்க போய் எங்கே கெஞ்சி போகிறாங்க? அது இல்லாமல் அவங்களுக்கு இன்னொரு ஆதரவாக துருக்கி வந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேனே, துருக்கியும் சீனாவும் பின்புலமாக இருக்கிறது என்று. அது துருக்கி என்ன சொல்லியிருக்காங்க, மற்றொரு வீடியோ பதிவு அடுத்தடுத்து கிடைத்திருக்கிறது பாருங்க. துருக்கியுடைய போர்க்கப்பல் அப்படியே வரிசையாக வருது. எதற்காகனா நட்பின் காரணமாக. ஐயா அங்கே ரணகல பூமியா இருக்கு, திரும்பினா டேப்பை திருப்பினா காத்து கூட ரத்தமாக வரக்கூடிய சூழ்நிலையில வந்து நீங்கள் நட்புறவு விசாரிக்க வரீங்களா இல்லை போருக்கு ஆதரவு தர வரீங்களா அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்டால் கூட இல்லை இல்லை துருக்கி வந்து நட்புறவுக்காகலாம் வரல, இந்தியாவை எச்சரிக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ அவங்க தயாராக இருக்காங்க, எங்கள் பின்னாடி துருக்கி இருக்காங்க, சீனா உதவி பண்ணுறாங்க, முடிஞ்சால் எங்களை அடிங்க நாங்களும் அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா செய்ய வேண்டிய வேலை தான் இனி பாக்கி நம்ம சொல்ல முடியும். அதனால் நான் இதுக்காக நான் வந்து பாகிஸ்தானை ப்ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கிற கலை யதார்த்தம், அவங்க ரொம்ப ஃபோர்ஸாகிறாங்க. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு தேவைப்படுதோ இல்லையோ பாகிஸ்தானுக்கு இது தேவை. அங்கே பொருளாதார சிக்கல், அங்கே அரசியல் சூழ்நிலைகள், இது எல்லாமே கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு தேவை. அதே போல் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில் இது மாதிரி இம்ரான் கான் சிறையில் எப்படி அப்படி இப்படின்னு ஏதோ லைட்டாக பண்ணிட்டாங்களாமே, அவர் ஏதோ அப்படி இப்படின்னு ஏமாந்துட்டு இருக்கிற சமயத்தில் யாரோ லைட்டாக பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டாங்க போல் அப்படின்றதுனால மக்கள் அந்த செய்தி பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறது. அதனால் சிந்து மாகாணத்தில் முதல்ல அந்த போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பெரிய அளவுக்கு பரவ ஆரம்பித்திருக்கிறது. இதுவும் ஒன் வே ஆஃப் அட்டாக். என்ன அப்படின்னா, இந்த செய்தி உண்மையா இல்லையா அப்படின்றது அவங்க பாகிஸ்தான் இராணுவம் அடுத்தடுத்த விளக்கங்களை கொடுத்துட்டாங்க. இது வந்து போலி செய்தி, தொடர்ந்து நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த சிறைக்கு அடுத்தடுத்த பாதுகாப்புலாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அதாங்க இம்ரான் கான் வந்து அப்படி இப்படின்னு பண்ணிட்டாங்களே அப்படின்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் சும்மா லைட்டாக சொல்லும் போது நீ ரொம்ப டெப்த்தெல்லாம் கேட்காதீங்க என்கிட்ட. அப்படி இப்படின்னு பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலே அந்த செய்தியை வந்து ஒரு வகையில் இது உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான இன்னொரு பிளானாக கூட நம்ம பார்க்கலாம். அந்த செய்தி உண்மையும் பொய்யும் தாண்டி இன்னும் ரொம்ப வேகமாக பரவுச்சு அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவத்தால் அந்த கட்சிக்காரங்கள் ஏற்படுத்துகிற உள்நாட்டு கலவரங்களை அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடும். இது ஒரு பிளானாக இருக்கும், யாருடைய பிளானாக இருக்கும்னு தெரியல அப்படின்னு அந்த கொஷின் மார்க்கோடு கடந்து போகிறேன் நான். சரி, அடுத்து மிக முக்கியமான பதிவு நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். கண்டென்ட் கந்தசாமி அவர்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஹாலிவுட் படங்களுக்கெல்லாம் செக் வச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஹாலிவுட் படம் தயாரிக்கிறவங்க எல்லாமே இங்கே தான், அமெரிக்காவில் தான் நீங்கள் எடுக்கணும். அமெரிக்காவை தவிர வெளிநாட்டில் போய் எடுத்தீங்க அப்படின்னா 100% வரி, கட்டண வரி போட்டு தள்ளிடுவன்ட்டார். இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி உலகத்தெல்லாம் மிரட்டுறதை விட்டு இப்போ ஹாலிவுட்டை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இனி எல்லாமே இங்கே தான் வந்து எடுக்கணும். ஒரே ஒரு ஹாலிவுட் படம் கூட இங்கே எடுக்காமல் போயிடுறீங்களா? சீனா, ஹாங்காங் அங்கே இங்கேயும் போயிட்டு அங்கே எடுத்துகிட்டு இருக்கீங்க. என்ன என்ன தைரியம் உங்களுக்கு? அவனு போடுங்க கட்டண வரின்ட்டாங்க. சரி, ஒரு பரபரப்பை கிளப்பிட்டாரா? இன்னொரு பரபரப்பு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாரு. கிரீன்லாந்து இருக்கு இல்லையா, கிரீன்லாந்து தேவைப்பட்டால் இராணுவத்தை பயன்படுத்தியும் எங்களுடன் இணைத்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கிரீன்லாந்து எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வரணுன்றது அது விதி, அது காலத்தின் கட்டாயம். இராணுவத்தை பயன்படுத்த கூட தயங்க மாட்டேன்னு மறுபடியும் இந்த கண்டென்ட்டை சொல்லிட்டாரு. சரி, ரைட்டு, தலைவர் வந்து இன்னுமே ஃபுல் ஃபோர்ஸில் இருக்கிறாரு, 100 நாள் ஆயும் இன்னும் அதே கண்டிஷனில் தான் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைஞ்சுக்கலாம். நம்ம ரொமானியானுடைய தேர்தல் எங்கே, உக்ரைன் ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொமானியாவை சொல்கிறேன். ஒரு 4 மாதத்திற்கு முன்பு தேர்தல் நடந்தது ரொமானியாவில். கிளைன் ஜாகரோசுன்றவர் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சார். அவர் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்துட்டார். ஆனால் யார் அவர் அப்படின்னா ரஷ்யாவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் என்று சொல்லப்படுகிறது. நேட்டோ நாடுகள் ரொமானியாவுக்குள் இருக்கக்கூடாது, குறிப்பாக எங்கள் நாடும் சரி ஐரோப்பாவும் சரி உக்ரைனுக்கு உதவி செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஐரோப்பா கொள்கைகளுக்கு எதிரான ஒரு நபர். அதனால இரண்டாவது ரவுண்டுலையும் ஜெயிச்சிருவான்ற அடிப்படையில் என்ன பண்ணிட்டாரு, தேர்தலே முதல் ரவுண்டு ஃபேக் பண்ணி ஃபோர்ஜரியா ஜெயிச்சிட்டாருன்னு தடை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு போயிட்டு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, நகி ஹே, அவங்க கரெக்டாக தான் நடத்தினாங்க, செகண்ட் ரவுண்டு நடத்துங்கன்றாங்க. இந்த கிளைன் ஜாகரோஸ் அவர்கள் என்ன பண்றாரு, செகண்ட் ரவுண்ட் அப்ளை பண்றாரு. ஆனா அவர் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்றாங்க வேணும்னே. இன்னும் இடையில அவரை கைது பண்ணாங்க, சிறையில் அடைச்சாங்க. கேட்டால் ஜனநாயகத்தை வளர்த்துறவங்க, ஐரோப்பா யூனியன் வந்து ஜனநாயகத்தை வளர்த்துறவங்க, அதுக்காக நான் இதை சொல்றேன் நான் உங்ககிட்ட. அப்புறம் அவரை வந்து தடை விதிச்சுட்டாங்க, கடைசியில் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவர் போட்டியிடக்கூடாதுன்ற மாதிரிலாம் அடுத்தடுத்து தடைகளை விதிச்சாங்க. அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்த மனுஷன் வந்து என்ன பண்ணிட்டார், அடுத்து வந்து ஜார்ஜ் சைமன் அப்படின்றவர் வந்து அவர் கீழே ஒரு அசிஸ்டன்ட் ஆகிறாரு. 39 வயசு தான் அவருக்கு. அவர் வந்து களத்தில் இறக்குறாரு. சரி, என்னதான் நீங்கள் தடை விதிக்கிறீங்க, எங்கள் சிங்கக்குட்டி இறக்குறேன், ஜார்ஜ் சைமன் இறக்குறேன்னு இறக்குனாரு. மொத்தம் 4 பேர் போட்டிட்டாங்க. 4 பேர்ல ஒரு ஒரே ஆள் 40.5% ஓட்டு வாங்கி டாப் கியரில் நிற்கிறார். இப்போ எங்க டாப் கியரில் நிற்கிறாரு. முதல் ரவுண்ட் வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்போ மறுபடியும் ரஷ்யாவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், உக்ரைன் எதிர்ப்பாளர், ஐரோப்பாவின் எதிர்ப்பாளர், இப்போ கூட வந்து ட்ரம்ப்பின் ஆதரவாளர் சொல்றாங்க, அவர் வந்து ஜெயிச்சிட்டார். இப்போ என்ன பண்ணுவாங்க ஐரோப்பா, இன்னைக்கு காலையிலேருந்து கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி ரஷ்யா வந்து எங்கள் தேர்தலில் தலையிட்டு இருக்காங்க, இது தடை விதிக்கணுன்ற மாதிரி காலையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா, உங்கள் ஜனநாயகத்தை வளர்த்துறதுக்கு 6 மாசமா கஷ்டப்பட்டுக்கிறீங்க, நீங்கள் நினைச்ச வேட்பாளர் தான் ஜெயிக்கணுன்ட்டு பெரிய அளவுக்கு பின்புலமாக இருந்து முயற்சி செய்கிறீங்க. ஆனால் மக்களோட முடிவும் மக்களோட சிந்தனையும் வேறு விதமாக இருக்கிறது.
ஆனால் இவங்க சொல்லுவாங்க, ஸ்ரீராமனையும் சரி மற்ற எல்லா நாட்டிலையும் சரி, ஜனநாயகம் இல்லாதனால தான் நாங்கள் பொருளாதார தடை போடுறோம், ஜனநாயகம் இல்லாதனால தான் நாங்கள் இராணுவ நடவடிக்கை எடுக்கிறோம், ஜனநாயகம் இல்லாதனால தான் நாங்கள் அடுத்தடுத்த தடைகளை விதிக்கிறோம்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களதே பேக்கில் காற்று போயிட்டு இருக்குன்ற ஒரு தகவலையும் நம்ம சொல்லிட்டு நம்ம உள்ளே போகிறோம். நம்ம அடுத்து ஈரான் கிட்ட போயிடலாம். ஈரான் கிட்ட என்னென்னா, ஈரான் வந்து இன்னைக்கு காலைல ஒரு அனௌன்ஸ்மெண்ட், IRBM ஒரு லாங் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து நாங்கள் இன்றைக்கி புதுசாக அந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த True Promise operation Promise True Promise operation Israel மீது தாக்கல் நடத்தினாங்களா, அதுதான். அதை ஏற்கனவே நாங்கள் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தினோம். அதில் எங்களுக்கே தெரியுது நிறைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள்லாம் இஸ்ரேலில் வந்து தடுத்துட்டாங்க. ஆனால் இந்த தடவை நாங்கள் தயாரித்ததில் 5% தான் அவங்களால தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், மீதி 95% எந்த வார்ஃபேர் டெக்னாலஜியும் செட் ஆகாது, எந்த டெக்னாலஜி செட் ஆகாது, அப்படி பெனிட்டட் அப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு உள்ளே போய் நேராக டமார்னு அப்படி தாக்குதல் நடத்தும், எங்கள் இலக்குகளே வந்து தாக்குதல் நடத்தும்ன்ற மாதிரி சக்ஸஸ் சாதிச்சிட்டோம். இனி எந்த ட்ரூ ப்ராமிஸ்னாலும் சரி இஸ்ரேல் கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கான தாக்குதலை நடத்துவோம்னு ஈரான் பயங்கரமான இன்னைக்கு அறிவிப்பு. அதுக்கான வீடியோ பதிவு கூட நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லாம் கரெக்டு தான், ஈரான் சொல்கிறது எல்லாமே சூப்பர் தான். ஆனால் கடந்த 4 நாட்களாக ஈரான் வந்து உள்நாட்டில் தடுமாறிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய போர்ட்டு பற்றி எரிஞ்சுது, மிகப்பெரிய ஒரு வெடி விபத்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு மருந்து ஆலை மாதிரி சொல்கிறாங்க, அதில் பெரிய அளவுக்கு பற்றி எரிஞ்சுது. அப்புறம் நேற்று ஒரு பதிவில் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய குடோன் மாதிரி ஒரு கிடங்கு, அது என்னன்னே தெரியல, பயங்கரமாக பற்றி எரிஞ்சுது. அது தெஹரன் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குடோன் மாதிரி இருந்து அது பற்றி எரிஞ்சுது. இன்றைக்கி வந்து பெரிய ஒரு மோட்டார் கம்பெனி ஒன்று, அந்த மோட்டார் கம்பெனி என்னன்னே தெரியல, அதுக்கான வீடியோ பதிவு கூட பாருங்கள், பற்றி எரிஞ்சிட்ருக்கு தொடர்ந்து. ஸோ ஈரான் சமீப காலமாக ஒரு வார காலமாக திரும்புகிற திசையெல்லாம் மிகப்பெரிய ஃபேக்ட்ரியிலிருந்து மிக முக்கிய ஆதாரங்களான அவங்களுக்கு பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற மிக முக்கிய நிறுவனங்கள், இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் வந்து இது மாதிரி புகை மண்டலமும் திடீர் வெடி விபத்தும் திடீர் கரும்புகையும் திடீர் திடீர்னு தீ மலமளவென்று பரவிட்டு இருக்கு. இதில் இன்னொரு விஷயம் கூட மறந்துட்டேன், தெஹரன் முழுவதும் சப்ளை பண்ணுற பவர் பிளான்ட்டு நேற்று ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. எப்படி எரிஞ்சது என்னன்னு அவங்களுக்கு தெரியல, பாதி கரண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள் ஈரான், இதையும் பாருங்கள். அடிஷ்னலாக ஃபுல்லாக இஸ்ரேலையே அடிக்கணும்னு கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே உள்நாட்டில் பிரச்சனை வந்துடும். அதையும் சேர்த்து பாருங்கள், அங்கே எங்கேயோ கோட்டை விட்டுட்டு இருக்கீங்க. அதில் வந்து நீங்கள் மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அது 100% உண்மையும் கூட. நேற்று இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தினாங்க. யார்? எமினி ஹவுதிகள். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா? ஃபஸ்ட் நம்ம கீழே இந்த கார்னரில் பாருங்கள், 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க. ஒன்று அங்கே இருக்கக்கூடிய ட்ரூமன் போர் கப்பல் மூலிமா தாக்கல் நடத்தி அழிச்சிட்டாங்க. இரண்டாவது நேராக போயிட்டு பென்குரியன் விமான நிலையத்தில் தாக்கல் நடத்திட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் இங்கே ஏமனுக்குள்ளே பாருங்கள், 8லேருந்து ஒரு 9 தாக்கலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, பதில் நடவடிக்கை இன்று இரவு கூட விடிய விடிய தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க அமெரிக்கா.
எப்படின்னா அமெரிக்காவுக்கும் ஒரு விஷயமாக தான் போச்சு. நம்ம இவ்வளோ தாக்கல் நடத்தினோம், அதையும் மீறி எப்படி இவங்க தாக்கல் நடத்தினாங்க இஸ்ரேல் மீது அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி நெதன்யாகு அவர் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஆரம்பித்து வச்சிட்டீங்க, இதை முடிச்சு வைக்க வேண்டிய எங்களுக்கு வேலை எங்களுக்கு இருக்குது. இனி ஹவுதிகளுடைய எங்களுடைய கோர முகத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன விதமான தாக்கல் நிகழ்த்த போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் அது கூடிய விரைவில் உங்களுக்கு கரெக்டாக காட்ட போகிறோன்ற மாதிரி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப டென்ஷனாக பேசியிருந்தார். எமினி அவதிக்கெல்லாம் ரொம்ப டென்ஷனாக போட்டிருந்தாங்க. நீங்கள் காசா விட்டு வெளியேறும் வரை நாங்கள் அந்த தாக்குதலை நிறுத்த மாட்டோம், நாங்களும் தாக்கல் நிகழ்த்திட்டு தான் இருப்போம், உங்களுக்கான பயத்தை நாங்கள் காட்டிட்டு தான் இருப்போம், அதுவரை எந்த சரக்கு கப்பல்களும் செங்கடல் வழியாக நாங்கள் அனுமதிக்க தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ தொடர்ந்துங்க பதற்றமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அங்கே காசாவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் லெவலில் அடுத்த ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. மேற்கொண்டு இன்னும் இராணுவத்தை அதிகமான அளவுக்கு காசாவுக்குள்ளார அனுப்புவது என்பது, ப்ரெஷர் கொடுக்குவது என்பதுக்கான முடிவுகள். நான் உங்களுக்கு இரண்டு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். முதல் வரைபடம் இஸ்ரேலினுடைய ரைட் சைடு இருக்கக்கூடியது, இஸ்ரேல் ஒட்டி இருக்கக்கூடிய காசா பகுதிகள். அந்த காக்கி கலர் எல்லாமே இஸ்ரேல் வசம் இருக்கிறது, அந்த பச்சை கலர் எல்லாமே வந்து ஏர் ஸ்ட்ரைக் நடத்திட்டு இருக்காங்க. உணவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் தடுமாறிட்டு இருக்காங்க. பக்கத்தில் குண்டு வெடி மற்றும் 3-4 இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. ராஃபா எல்லை பகுதியில் பார்த்துக்கோங்க, எகிப்தை ஒட்டி மிக முக்கியமான பகுதி முழுவதும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததாக சொல்கிறாங்க. அந்த சென்ட்ரல் ரோடு ஒன்று இருக்குது பார்த்தியா, அந்த ரோடு வரைக்குமே முழுமையாக இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக சொல்லப்படுகிறது. மேற்கொண்டு ஆப்ரேஷனை வந்து டைட் பண்ணுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். உணவு இல்லாமல் 2 மாதம் ஆயிடுச்சு. உணவு இல்லாதனால என்ன பண்ணுறாங்க, நைட் டைமில் வந்து உணவு திருட ஆரம்பிக்கிறாங்களாம். இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே சும்மா அரிசி இருக்குது மற்றது இருக்குதுன்னு தெரிஞ்சால் நைட்டோ நைட்டாக வந்து திருட ஆரம்பிக்கிறாங்களாம். அதனால் காசா என்ன பண்ணுறாங்க, காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் வந்து இந்த மாதிரி உணவு திருடுனீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணிவிடுவோம், இமீடியட் மரண தண்டனை கொடுத்துருவோன்ட்டு நேற்று கடந்த 2 நாட்களாக 5-6 பேர்த்த எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களாம். இது ராய்டர்ஸ் பத்திரிகை போட்டிருக்காங்க, ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து போட்டிருக்காங்க. அல் ஜசீரா கிட்ட தேர்னு ஒன்றும் வரல, மேபி இன்னைக்கு வருதான்னு தெரியல, பார்த்து சொல்கிறேன். ஆனால் அங்கிருந்த நிகழ்வுகளை சொல்கிறாங்க. உணவுகள் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே நம்ம சொன்னல, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தனை அழித்து விடுவோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி உணவு தான் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து வரல, அப்போ அடுத்து எந்தெந்த வீட்டில் இருக்கோ அங்கே, அது இல்லாமல் தொடர்ந்து இந்த கிச்சன் அமைப்பெல்லாம் ஒரு சில இடத்துல உணவு போட்டுட்டு இருக்காங்க, அங்கேயும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இது பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஐநா தலையிட்டே இருக்கிறாங்க, காசாவுக்குள்ளார எப்படியாவது அனுப்பிடுங்க, உணவுப் பொருளை மட்டும் அனுப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இஸ்ரேல் இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒப்புதலும் அடுத்த கட்ட ஆப்ரேஷனும் வந்து தொடங்கியிருக்காங்க. நேற்று இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் யூகே அதிகமான அளவுக்கான ஆயுதங்களை வந்து இறக்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 2 அவங்களுடைய பெட்டாலியனே வந்து சைப்ரஸ் பக்கத்தில் ஒரு மிலிட்ரி பேஸ் இருக்குது யூகே வந்து, அங்கேயும் ஃபோர்ஸ் வீரர்களை வந்து இறக்கியிருக்கிறாங்க. அப்புறம் இஸ்ரேலுக்குள்ளேயும் வந்துட்டு போயிருக்கு விமானங்கள் பெரிய அளவுக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் யூகேவுடைய பாராளுமன்றத்தில் பேசிக்கிறாங்கன்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நாங்கள் இஸ்ரேலுக்கெல்லாம் ஆயுதங்கள்லாம் கொடுக்குறதில்ல, அதெல்லாம் எப்பயோ நாங்கள் பின் வாங்கிட்டோம், எப்போ அவங்க எங்களுடைய அது எம்பிஸ் ஒரு 7-8 பேர்த்த ரிட்டர்ன் அனுப்புனாங்களோ அப்பயே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஆயுதங்கள் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா கிறிஸ் ஸ்டார்மரோட ஒய்ஃப் வந்து அவங்க ஜியூஸ், அவங்க எப்படினாலும் யார் இருந்தாலும் மனைவி பேச்சு கேட்டு தான் ஆகணும். இந்த பூ உலகில் மனைவி பேச்சு கேட்கலன்னா அவங்க என்ன ஆவாங்கன்னு நினச்சி பாருங்கள். அப்படி இருக்கும்போது அவர் வெளிப்படையாக சொல்லலாம். ஆனால் அங்கே இஸ்ரேலுக்கான உதவிகளும் ஒரு 4 நாளுக்கு முன்பு தான் வந்து இன்னொன்று சொன்னார். சொன்னார்னா வெளிப்படையாக யூகே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம்மா நாங்களும் அமெரிக்காவும் இணைந்து தான் ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தணுன்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னாங்க. ஏன் சைப்ரஸில் அதிகமான அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறாங்கன்னா, ஒரு 2150 கிலோமீட்டர் வந்தது இன்னும் ஒரு 250 கிலோமீட்டர் சேர்த்துனாங்கன்னா அடுத்தது அங்கே நேராக யூகேனுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா யூகே ஒத்துக்கிட்டாங்க இல்லையா, நாங்களும் இணைந்து நடத்துகிறோம். அதனால் சைப்ரஸ்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறாங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போப் பிரான்சிஸ் அவர்களுடைய ஒரு நல்ல குணத்தை பாராட்டுறாங்க. போப் பிரான்சிஸ் அவர்களுடைய ஒரு வாகனம், இப்படி மக்கள் பார்வைக்காக இருக்கிற அந்த வாகனத்தை வந்து அவரோட கடைசி இறுதி ஆசை, இந்த கட்டை வேகணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ணணும், எனக்கான வாகனத்தை கொண்டு போயிட்டு காசாவில் உள்ளே வச்சிடுங்க, அதாவது மக்களுக்கான மருத்துவ சேவைகளுக்காக அந்த வாகனத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு கடைசி கட்டத்தில் இந்த உயிர் போகும்போது உயிர் தண்ணி விடுவாங்கல்ல, அப்போ சொன்னாராம் இந்த மாதிரி பண்ணிடுங்கன்ட்டு. அதை நிறைவேற்ற போகிறாங்களாம், காசாவுக்குள்ளார கொண்டு போயிட்டு நிறுத்துறேன்றாங்க. பற்றியா என்ன இந்த இடத்துல ஒரு மத ஒற்றுமையை காட்டுறதை பற்றியா, கிறிஸ்டியன் அவர் இங்கே இஸ்லாம் அது, ஆனால் அதையெல்லாம் இல்லாமல் அந்த மத ஒற்றுமையை வந்து காட்டுகிறது மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி எல்லா பத்திரிகைகளும் வந்து போற்றி புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த பெரிய அளவுக்கான அந்த வாகனத்தை கொண்டு சென்று அங்கே காசாவுக்குள்ளே நிறுத்த போகிறாங்களாம். பட் இஸ்ரேல் தாக்கல் நடத்தாமல் இருக்கிற வரைக்கும் அதையும் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுடலாம். ஏன்னா இஸ்ரேலில் தான் அங்கே எல்லாத்தையும் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கல்ல, எதுவுமே விடாமல். அந்த ஒரு விஷயத்தோட அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ உக்ரைனுக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ், அதாவது வான்வெளியில் தடுத்து தாக்கல் நடத்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ், இது என்ன பிரச்சனை வருதுன்னா, இது வரைக்கும் 8 கொடுத்துருந்தாங்க, 8ல் இப்போ 2 தான் செயல்படுதான், மீதி எதுவுமே செயல்படலையாம். அதனால் இப்போ ட்ரம்ப் தான் புதுசாக உத்தரவாதம் கொடுத்துட்டாரு, உக்ரைன் கவலைப்படாதீங்க அண்ணன் வந்துட்டேன், அதுக்கப்புறம் உங்களை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுக்குள்ளாரே இப்போ F-16க்கான ட்ரைனிங் ஸ்கூலே ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ட்ரைனிங் ஸ்கூல்லாம் வந்து அவங்க போய் பயிற்சிகள் கொடுக்குற மாதிரி யார் செக் ரிப்பப்ளிக் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் செக் ரிப்பப்ளிக் வந்து அடுத்தடுத்து ஆயுதங்களை கொடுக்குறாங்க. இப்போ அந்த 8 பேட்ரியாட்டிக் மிசைல்ஸில் ஒரு 2 தான் வேலை செய்யுது, மீதி வேலை செய்யலை. அதனால் இப்போது இங்கே உக்ரைன் வருது பாருங்கள், இஸ்ரேலில் இருக்குல்ல, இஸ்ரேலில் இருந்து ஒன்று வந்து இப்போ ஃபெயிலியர் ஆனது இல்லை அரைக்குறையாக இருக்குல்ல, அதை கொஞ்சம் ரெடி பண்ணி ஓரளவுக்கு ரெடி பண்ணி இப்போ உக்ரைனுக்கு அனுப்புகிறாங்க. இன்னொன்று வந்து ஜெர்மனியில் இதே மாதிரி ஒன்று வேஸ்ட்டாக இருக்கான், அதையும் ரெடி பண்ணி உக்ரைனுக்கு அனுப்புங்கன்றாங்க. இது எல்லாமே உக்ரைனுக்கிட்ட காசு வாங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ ட்ரம்ப் வந்துட்டார், என்ன செகண்ட்ஸுக்கும் புதுசுக்கும் ஒரு வித்தியாசம் பார்த்தா கொஞ்சம் தான் அமௌண்ட் வித்தியாசமாக இருக்கும். இல்லை ஜெலன்ஸ்கி வந்து எனக்கு செகண்ட்ஸ் வேணாம் ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க அப்படின்னு கேட்டாருன்னா வெயிட் பண்ணணும், 3 வருஷம் வெயிட் பண்ணுங்கள், ப்ரொடக்ஷன் யூனிட் போயிட்டுருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் எதிர்த்து பேச முடியாது. இப்போ ஏதோ ஒன்று கொடுங்க, பில்லு கட்டுவீங்க கட்டிக்கோங்க, எங்கள் மினரல்ஸ் தோண்டிக்கிறீங்களா தோண்டிக்கோங்க, அந்த நிலைமையில தான் இருக்கிறாரு இப்போ ஜெலன்ஸ்கியுமே. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் 3 விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று, கிம் ஜாங் அன் வடகொரியாவுடைய அதிபர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ராணுவ டேங்க் ஃபேக்ட்ரி, ராணுவ டேங்க் ஃபேக்ட்ரிலாம் திடீர்னு இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாரு. பழசெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவரே நேரில் போய் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஆர்மடு வெஹிக்கிள்லாம் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பார்த்துட்டு இருக்கிறாரா மனுஷன். ஒத்து ஒத்து பார்த்துட்டு இருக்கிறாரா மனுஷன். ஆஹா ரெடி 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 தயார்ன்றான். இதுக்கப்புறம் தென்கொரியாக்காரங்க தொங்கவே கூடாதுன்ற மாதிரி தான் இந்த பதிவு வந்து சொல்லியிருந்தாங்க. ரைட்டு. அடுத்தது ஆஸ்திரேலியானுடைய வெற்றி. ஆஸ்திரேலியாவுடைய அல்பனீஸ் அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. ஆளுங்கட்சியை மறுபடியும் ஜெயிச்சிருக்காங்க. அதில் ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு அல்பனீஸ் நல்லாவே தெரியும், பட் எதிர்கட்சி இந்த பீட்டர் டவுட்ன்றது யாருன்னு எனக்கு தெரியல, இன்னுமே நான் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன், கேள்விப்படக்கூட இல்லை, எனக்கு இவரு மட்டும்தான் எனக்கு தெரியும், அவர் வெற்றியோடு இணைந்து நாங்கள் செயல்பட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு முடிக்கும் போது வரைபடத்தோடு முடிச்சிடலாம். நேராக போயிட்டு நம்ம ரஷ்யாவில் இறங்கிடலாம். ஏன்னா அப்படி மே 9 பரேடு இல்லை, அதில் கலந்துக்கலாம். நம்ம இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்க தோணுது? மே 3 4ங்க ஏதாவது உங்களுக்கு தோணுதா? எதுவுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு படங்களை பார்த்த உடனே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, இருக்கக்கூடிய தாக்குதல் நிலவரங்கள் என்ன. முழுவதும் இவங்க கிரிமியா பகுதியும் அந்த கிரிஞ்ச் பிரிட்ஜையும் வந்து தாக்கல் நடத்த எய்ம் பண்ணியிருக்காங்க. யார்? உக்ரைன். அதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் ரஷ்யாவும் உக்ரைனை போட்டு அடியன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் தாக்கல் நடத்துகிறாங்க, இங்கேயும் தாக்கல் நடத்துகிறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். முடிச்சுக்கலாமா சம்பவத்தை? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarRK channel. நன்றி, வணக்கம்.